பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் முதல் கணக்கு தீர்வு காண்கன்னு நான்கு அசமன்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அசமன்பாடுகளுக்கு தீர்வு கணக்கிடுவதற்கு இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கிய நிபந்தனைகளை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதில் முதல் நிபந்தனை என்ன அப்படின்னா, அசமன்பாடானது modulus of x less than r, r greater than பூஜ்ஜியம் என்ற அமைப்பில் இருந்தது அப்படின்னா தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை minus r less than x less than plus r. இதே இந்த இடத்துல லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு இருந்தது அப்படின்னா நம்ம சமன்பா தீர்வில் minus r less than or equal to x less than or equal to plus ஆர்னு கொடுத்துக்கலாம். இரண்டாவது ஒன்று பார்த்துட்டோம் அப்படின்னா modulus of x greater than r, modulus of x greater than r என்ற அமைப்பில் அசமன்பாடானது இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஆர் கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்னென்னா எக்ஸ் லெஸ் தென் ஆர் மற்றும் x less than minus r, minus ஆரை விட குறைவு மற்றும் x greater than plus r. இதுலேயும் கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு இருந்ததுன்னா தீர்வில் less than or equal to greater or equal டுன்னு கொடுத்துக்கலாம். இது எழுதணும்னு அவசியம் இல்லை, இந்த நிபந்தனையை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடானது மூணு மைனஸ் எக்ஸு லெஸ் தென் ஏழு. இது எந்த அமைப்பில் நமக்கு இருக்குது அப்படின்னா modulus of x less than r என்ற அமைப்பில் இருக்குது. ஆர் ஆனது கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருக்குது, ப்ளஸ் ஏழுன்னு இருக்குது. ஆரோட மதிப்பு ஏழு, பூஜ்ஜிய கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருக்குது. தீர்வுக்கான நிபந்தனை என்ன? Minus R. தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை minus r less than x less than ஆறுங்கிற வடிவத்தில் எழுதி அசமன்பாட்டிற்கான தீர்வு என்னான்னு கணக்கிடலாம். ஆரோட மதிப்பானது ஏழு, அப்போ மைனஸ் ஏழு லெஸ் தென் எக்ஸு. எக்ஸின் மதிப்பானது மூணு மைனஸ் எக்ஸ், எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல மூணு மைனஸ் எக்ஸுன்னு இருக்குது, லெஸ் தென் ஏழு. இப்போ இந்த இடத்துல இடையில நடுவில் நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா எக்ஸு மட்டும்தான் இருக்கணும். அப்போ எக்ஸு வேணும்னா ப்ளஸ் மூணு இருக்குது, ப்ளஸ் மூணை நம்ம கேன்சல் பண்ணணும் அப்படின்னா ஒரு மைனஸ் மூணை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா அனைத்து மதிப்புலையும், அதாவது மூன்று இடத்துலையும் மைனஸ் மூணை கூட்டுறப்ப ப்ளஸ் மூணு ஜீரோவாயிடும். எனவே முதல் மதிப்பு மைனஸ் ஏழு மைனஸ் மூன்று லெஸ் தென் மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு மைனஸ் எக்ஸு லெஸ் தென் ஏழு மைனஸ் மூன்று. மைனஸ் மூணை கூட்டிடுறோம். மைனஸ் ஏழு மைனஸ் மூணு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பத்து லெஸ் தென் மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா மைனஸ் எக்ஸ் லெஸ் தென் ஏழு மைனஸ் மூன்று மதிப்பு நாலு. இடையில மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்குது, மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸாக மாற்றணும்னா இந்த அசமன்பாட்டை ஒரு மைனஸால் பெருக்கிக்கலாம். மைனஸால் பெருக்கிறப்ப இன்ஈக்குவாலிட்டி அசமன்பாட்டின் குறிகள் மாறும். லெஸ் தென் இருக்கக்கூடியது கிரேட்டர் தெனாக மாறும். மைனஸ் பத்து ப்ளஸ் பத்து greater than minus x plus எக்ஸ்ன்னு ஆகிடும், கிரேட்டர் தென் ப்ளஸ் நாலுக்கு பதிலாக மைனஸ் நாலு. சமன்பாடு எழுதுகிறப்ப எப்போவுமே அசமன்பாடு எழுதுகிறப்ப சின்ன எண்ணிலிருந்து பெரிய எண்ணுக்கு உண்டான இடைவெளியில் தான் எழுதணும். எனவே மிகச்சிறிய எண்ணுன்னு பார்க்குறப்ப மைனஸ் நாலு தான். மைனஸ் நாலை விட எக்ஸு பெருசு, எக்ஸை விட பத்து பெருசு. எனவே எக்ஸ் என்பது மைனஸ் நாலு மற்றும் பத்துக்கு இடையேயான மதிப்பாக அமையும். இது முதல் சமன்பாட்டிற்குரிய தீர்வு. அடுத்து இரண்டாவது சமன்பாடு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? மாடுலஸ் ஆஃப் நாலு எக்ஸு மைனஸ் ஐந்து greater than or equal to minus இரண்டு. இந்த இடத்துல ஆறின் மதிப்பாக மைனஸ் இரண்டுன்னு இருக்குது. மைனஸ் இரண்டை விட மாடுலஸ் மட்டு மதிப்பானது எப்படி இருக்கும் அப்படின்னு கணக்கிடணும். மட்டு மதிப்பில் நம்ம மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டை விட அதிகமான மதிப்பு என்ன கொடுத்தாலும் சரி, இப்போ ஒரு ஒன்று கொடுக்குறோம், பூஜ்ஜியம் கொடுக்குறோம், ப்ளஸ் ஒன்றுனே கொடுத்துட்டோம்னா மாடுலஸ் ஆஃப் நாலு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஐந்து இதனுடைய மதிப்புனா மாடுலஸ் ஆஃப் நாலு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு ப்ளஸ் ஒன்று தான். எனவே மைனஸ் ரெண்டை விட எந்த ஒரு மதிப்பு கொடுத்தாலுமே, அதிகமான மதிப்புகள் கொடுத்தாலுமே மட்டு மதிப்பானது ப்ளஸ்ஸில் தான் இருக்கும். எனவே இந்த நிபந்தனை அனைத்து மெய்யெண்களுக்குமே ஏற்புடையதாக அமையும். எனவே தீர்வு modulus of x greater or equal to ஆறு, ஆறு என்பது லெஸ் தென் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர் ஆனது இந்த அசமன்பாட்டை நிறைவு செய்யும். அனைத்து ஆறுக்குமே ஏற்புடையதாக அமையும். எனவே தீர்வு எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர் ஆகும். மூன்றாவது சப்டிவிஷன் மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடு மாடுலஸ் ஆஃப் மூணு மைனஸ் மூணு பை நாலு x less than or equal to ஒன்று பை நாலுன்னு இருக்குது. எந்த அமைப்பில் இருக்குது? ஆறுக்கு பதிலாக இதில் அமையக்கூடிய மதிப்பானது ஒன்று பை நாலு, ஒன்று பை நாலுங்கிறது கிரேட்டர் தென் பூஜ்ஜியம். அப்போ modulus of x less than or equal to r, r greater than பூஜ்ஜியம் என்ற அமைப்பில் இருக்கிறதுனால தீர்வுக்கான நிபந்தனை மைனஸ் ஆர் லெஸ் தென், தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை லெஸ் தென் இருந்ததுன்னா லெஸ் தென் கொடுக்கலாம், less than or equal to இருக்கிறனால less than or equal to x less than or equal to plus r ஆகும். ஆரின் மதிப்பு ஒன்று பை நாலு, மைனஸ் ஆர் எனும் பொழுது மைனஸ் ஒன்று பை நாலு less than or equal to எக்ஸுக்கு பதிலாக மூணு மைனஸ் மூணு பை நாலு எக்ஸ்ன்னு இருக்குது, less than or equal to ஆரின் மதிப்பு ஒன்று பை நாலு. இங்கே சுருக்கலாம். மைனஸ் ஒன்று பை நாலு less than or equal to குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா மூணு பெருக்கல் நாலு பன்னெண்டு மைனஸ் மூணு எக்ஸு பை நாலு டினாமினேட்டரில் less than or equal to ஒன்று பை நாலு. பகுதியில் இருக்கக்கூடிய நாலை கேன்சல் பண்ணுறதுக்காக அனைத்து மதிப்புகளையும் ஒரு நாலால் பெருக்கிக்கலாம். அப்போ மைனஸ் ஒன்று பை நாலு பெருக்கல் நாலு less than or equal to பன்னெண்டு மைனஸ் மூணு எக்ஸ் பை நாலு பெருக்கல் நாலு.
ஒன்று பை நாலு பெருக்கல் நாலு, நாலு நாலு கேன்சல் ஆகிடும் ஒவ்வொரு இடத்துலையும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு minus one less than or equal to பன்னெண்டு மைனஸ் மூணு x less than or equal to plus ஒன்று. இடையில எக்ஸ் உறுப்பு மட்டும்தான் இருக்கணும். அப்போ பன்னெண்டை கேன்சல் பண்ணணும்னா மூன்று இடத்துலையும் பன்னெண்டை மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் ஒன்று மைனஸ் பன்னெண்டு less than or equal to minus பன்னிரெண்டு ப்ளஸ் பன்னிரெண்டு மைனஸ் மூணு x less than or equal to ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு. மைனஸ் ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மைனஸ் பதிமூணு less than or equal to minus பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு பூஜ்ஜியம் ஆகிடும். மைனஸ் மூணு x less than or equal to ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பதினொன்று. மைனஸ் எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ்ன்னு இருக்குது. மைனஸை ப்ளஸ் ஆக்க ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு இருக்கக்கூடிய இன்இக்வாலிட்டி ப்ளஸில் கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டுன்னு சேஞ்ச் ஆகும். மைனஸ் பதிமூணு மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் பதிமூணு, குறிகள் மாறுறப்ப கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு மூணு x greater or equal to minus பதினொன்று ப்ளஸ் பதினொன்றுன்னு ஆகிடும். இதை நான் சேஞ்ச் பண்ணி எழுதிட்டோம்னா மிகச்சிறிய மதிப்பு பதினொன்று less than or equal to மூணு x less than or equal to பதிமூணுன்னு எழுதிடலாம். பதிமூன்றை விட மூணு எக்ஸ் குறைவு, மூணு எக்ஸை விட பதினொன்றின் மதிப்பு குறைவு. இடையில மூணு எக்ஸ்ன்னு இருக்குது, எக்ஸ் மட்டும்தான் வரணும். எனவே ஒரு மூன்றால் அனைத்து மதிப்புகளையும் வகுத்துக்கலாம். மூணு எக்ஸு பை மூணு less than or equal to பதிமூன்று பை மூணு. மூணு மூணு கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு பதினொன்று பை மூணு less than or equal to x less than or equal to பதிமூணு பை மூன்று என்பது தேவையான தீர்வு ஆகும். நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சமன்பாடு சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய அசமன்பாடு மாடுலஸ் ஆஃப் எக்ஸு மைனஸ் பத்து லெஸ் தென் மைனஸ் த்ரீ என்பதாகும். இதில் ஆரின் மதிப்பு நமக்கு எப்படி இருக்குது? மைனஸ் மூணு. இடது பக்கம் எக்ஸை மட்டும் வச்சுட்டு மைனஸ் பத்தை கேன்சல் பண்ணணும்னா இருபுறமும் ஒரு பத்தை கூட்டிக்கலாம். மாடுலஸ் ஆஃப் எக்ஸு மைனஸ் பத்து ப்ளஸ் பத்து லெஸ் தென் மைனஸ் மூணு ப்ளஸ் பத்து. மைனஸ் பத்து ப்ளஸ் பத்து ஜீரோ ஆகிடும். Modulus of x less than ஏழு. எந்த அமைப்பில் இருக்க? ஆரின் மதிப்பாக ஏழுன்னு அமையுது. Modulus of x less than ஆறுங்கிற வடிவத்தில் இருக்குது. அதே சமயம் ஆர் கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா தீர்வானது minus r less than x less than ஆறுங்கிற வடிவத்தில் எழுதி கணக்கிடலாம். எனவே ஆரின் மதிப்பானது மைனஸ் ஏழு லெஸ் தென் இடையில எக்ஸு மட்டும்தான் இருக்குது, எக்ஸு லெஸ் தென் ஏழு என்பது தேவையான தீர்வு ஆகும். Thank you.